அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே உலகமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, தெருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சி அது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருள் உதவு பெருந்தாயாம் மறுவிளங்கு குழல்வல்லி மகிழ்ந்து
ஒருபால் விளங்க,
வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவ கொழுந்தே. திருநிலைத்து நல்ல அருளொடும் அன்பொடும் சிறப்பொடும் செழித்தோங்க உரு நிலைத்து இவன் மகிழ்வொடு வாழ்வுறு உவந்து நின் அருள் செய்வாய். இரு நிலத்தவர் இயல் வடிவொடு மன்றில் குரு நிலைத்த சர்க்குரு எனும் இறைவானின் குறைகழல் பதம் போற்றி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இன்று இவ்விடத்திலே எங்களை எல்லாம் ஒருங்கிணைந்து தாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்ற சன்மார்க்க கூட்டு வழிபாட்டினை ஆண்டவரே நீங்களே தலைமையேற்று நடத்திட அன்போடு வேண்டுகின்றோம். என்னுடைய விண்ணப்பத்திலும் வழிபாட்டிலும் குற்றங்கள் குறையிருப்பின் அனைத்தையும் பொறுத்தருளி எல்லாம் வல்ல அருட்பெரும் ஆண்டவரே நீங்கள் எங்கள் அகமும் புறமும் இருந்து எங்களை காத்தருள் புரிய வேண்டும். எல்லாம் உடைய அருட்பெரும் அற்புத கடவுளே, தங்கள் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம், வந்தனம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஸ்தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். என் குணபளித்த என் அருட்பெருஞ்சோதி, என் அம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே.
நிலந்தெளிந்தது கணமழுங்கின சுவன நீரொளி தோன்றிற்று கோடொளிக்கின்ற அலர்ந்தது தாமரை ஆன வயிறில் போய் அழிந்தது கழிந்தது மாயை மாலிரவு புலர்ந்தது தொண்டரோடு அண்டரும் கூடி போற்றியோ சிவசிவ போற்றி என்கின்றார் இளங்குரு வலித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே.
கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான் கண்டது கங்குலும் விண்கழுது தொண்டர் பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி பரவுகின்றார் அன்பு பிறவுகின்றாராய் நல்லார் மெஞ்ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே எல்லாம் செய்யவல்ல என் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்து அருள்வாயே.
பொன்மாலை இரவெலாம் புலர்ந்தது ஞானப் பொருப்பின்மேல் பொற்கதிர் பொலிர்ந்தது புலவோர் சொன்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார் சுத்த சன்மார்க்க சங்கத்தவரெல்லாம் மண்மாலை மாலையாய் வந்து சூழ்கின்றார் வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார் என்மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே.
ஒருமையின் உலகெலாம் ஓம்புக எனவே ஓதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமைகொள் சமரச சுத்த சன்மார்க்கப் பெரும்புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார் அருமையும் எளிமையும் ஆகி நின்றாகி அம்பலத்தே சுட்டி ஆடல் செய்பதியே இருமையும் அளித்த என் அருட்பெருஞ்சோதி என் அரசே பள்ளி எழுந்தருள்வாயே.
சினைப்பள்ளி காமங்கள் கொணர்ந்தனர் அடியார் சிவ சிவ போற்றி என்று உவகை கொள்கின்றார். நினைப்பள்ளி உண்ணத் தெள்ளார் அமுதளிக்கும் நேரமின் நேரமென்று ஆரியர் போன்றார். முனைப்பள்ளி பயிற்றார் என்றனை கல்வி பயிற்சி முழுது உணர்வித்து உடற்பழுதலாம் தவிர்த்தே எனைப்பள்ளி எழுப்பிய அருட்பெரும் ஜோதி என் அப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே.
மதம் பிடித்தவரெல்லாம் வாய் விடிப்புண்டு வந்து நிற்கின்றனர் வாய் திறப்பிப்பான். கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உளம் பொறுகின்றார். பதம் பிடித்தவரெல்லாம் அம்பலப்பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயே.
மருளொடு மாயை போய் தொலைந்தது மதங்கள் வாய் மூடிக்கொண்டன மலர்ந்தது கமலம். அருளொளி விளங்கியது ஒரு திருச்சபையும் அலங்கரிக்கின்றனர் துலங்கி வீற்றிருக்க தெருளொடு பொருளும் மேன்மேல் என கழித்து சித்தெல்லாம் செய்திட திருவருள் புரிந்தே இருளறுத்தெனையாண்ட அருட்பெரும் ஜோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே.
எத்தனாவது ஐயா? ஏழாவது.
கடைசி
கருதல் வேண்டுமித்தருணம் இலங்கு நற்றருணம் எம் அருட்பெருஞ்சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. படிங்க. அன்பெனும்
அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடிபுகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படும் படுபரம் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிரொளி அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பர சிவமே.
அவ்வியமாதி.
ஆதியோர் அருந்தவிட்ட பேர் அவ்வியத்தும் அருட்பெருஞ்சோதி. விமல போரான மாமை பொருள் வெளியனும் சிற்றவையில் அருட்பெருஞ்சோதி.
ஏகம் அநேகம் எனப்பகர் வழியெனும் ஆகமச் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வேத ஆகமம்.
நடாதிற்கரிய மாறாது.
வேதாகமங்களின்
வேதாகமங்களின் விளைவுக்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி.
என்றாதிய சுடர் இயல்நிலையாய் அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
முச்சுடர்களும் ஒளிமையும் அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி.
துயமும் கடந்த சுவபூரணம் முழுதும் தரும் அரிய சிற்றம்பல அருட்பெருஞ்சோதி.
எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
இயற்கை உண்மையதாய் இயற்கையின் பெருமாம் அழைப்பில்லா சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிராதீதர் தனிவழியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்தரற்கரிதா சுவாதீன வெளிரும் மத்தமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
நமந்தவிர் நிலைகளும் தன்மை ஓர் நிலையாய் அமர்ந்த சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
பக்கங்கள் ஒன்றுல காட்டி அவ்விய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி.